ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட்டி எது வரைக்கும் போகிறீங்க சைக்கிளில்? தோட்டத்துக்குங்களா?
எல்லை வரைக்கும்.
எங்கேங்க?
எல்லை.
ஆ, டெய்லி எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுவீங்க?
எல்லைங்க.
எத்தனை கிலோ, எவ்வளோ தூரம் ஓட்டுவீங்க சைக்கிள்?
சைக்கிளா?
ஆ,
அரை மணி நேரத்தை போக அரை மணி நேரம் வர.
10 கிலோமீட்டர் ஓட்டுவீங்களா?
இல்லைடா, ஒரு 4 ஒரு அரை மணி நேரத்தை 4 வயசு.
நாங்கள் பல்லடத்துலேருந்து வர்றோங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் வரை சென்று தாராபுரத்திலிருந்து திரும்ப பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்த தன்னார்வ அமைப்பினர் 10க்கும் மேற்பட்டோர் சைக்கிள் பேரணியில் சென்று வந்தனர். சுமார் 100 கிலோமீட்டர் சைக்கிள் சாகச பயணத்தில் ஈடுபட்டு கண்தான விழிப்புணர்வு மற்றும் பாலித்தீன் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வில் அவர்கள் ஈடுபட்டனர். அப்போது வட்டாட்சியர் அலுவலகத்தில் டீ கடைகளில் பாலித்தீன்களில் பார்சல் கட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் இதனால் அது விஷமாக மாறுகிறது என்றும் அவர்கள் விழிப்புணர்வை தெரிவித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தினர். முன்னதாக பல்லடத்திலிருந்து புறப்பட்ட இந்த சைக்கிள் பயணத்தின் போது புத்தரச்சல் அருகே சென்றபோது மூதாட்டி ஒருவர் சைக்கிளில் வேகமாக சென்று கொண்டிருந்துள்ளார். அதை கண்ட இதன் தன்னார்வ அமைப்பை சேர்ந்த நாராயணசாமி என்பவர் அந்த மூதாட்டியிடம், பாட்டி எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டபோது தோட்டத்திற்கு செல்வதாகவும், எப்போதும் சைக்கிளில் தான் செல்வீர்களா என்று கேட்டதற்கு ஆம், அன்றாடம் காலை மாலை அரை மணி நேரம் சைக்கிளில் செல்வேன் என்றும் அவர் தெரிவித்து திரும்பிச் சென்றது அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன விஷயத்துக்காக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னா, இப்போ தாராபுரம் வரைக்கும் எங்கள் இமைகள் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக துண்டு பிரசங்கள் எடுத்துகிட்டு பிளாஸ்டிக் மற்றும் கண்தானத்தோட விழிப்புணர்வு பற்றி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இதோட மைய கருத்து என்ன கேட்குறீங்கன்னா, பிளாஸ்டிக் வந்து அதிகமாக பயன்பாட்டுக்கு வந்துருச்சு, அதை ஒழிக்க முடிய மாட்டேங்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம டீ கடைக்கு போய் டீ சாப்பிட போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் யூஸ் டம்ளர் பேர் பிளாஸ்டிக்கில் குடிக்கிறாங்க. அது நம்ம வந்து நமக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அந்த பிளாஸ்டிக் ஒழிக்கணும். அதுக்கப்புறம் இறந்து போன கண்ணை வந்து மண்ணுக்குள்ளே வேஸ்ட்டாக புதைக்கிறாங்க. அதை ஒரு கொடுத்தோம்னா ஒரு 2 பேர் 4 பேர்த்துக்கு பார்வை கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் கண் தானத்தை விழிப்புணர்வு செய்ய வேண்டி இருசக்கர வாகனத்தில் 107 கிலோமீட்டர் பயணம் பண்ணி தாராபுரம் போயிட்டு வந்து இன்றைக்கி வட்டாட்சியர்கிட்ட இதை வந்து நாங்கள் முறைப்படி ஒரு மனுவாக கூட கொடுத்து நாங்கள் இங்கே இப்போ இது உங்களுக்கு இது கொடுத்துருக்குறோம். மேலும் இதுவோ பார்த்தீங்கன்னா, நம்ம டீ கடையில் வந்து டீ பார்சல் வாங்கும்போது பிளாஸ்டிக் கவரில் டீ ஊற்றி கொடுக்குறாங்க. அது அந்த சூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உருகி அந்த கெமிக்கல் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. அதுக்கு நம்ம நேரடியாக வந்து பிளாஸ்டிக் கவரே உருகி குடிச்சிடலாங்கிற சூழ்நிலை வந்து இப்போ நிலவிட்டுருக்கு. இதை தடுக்கணும். மேலும் வந்து இது வந்து யார் விற்றாலும் நம்ம வாங்கி சாப்பிட்றோன்னு சொல்ல முடியாது. நம்மகிட்ட விழிப்புணர்வு இருக்கணும். அதன்படி பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு போகும்போது ஃப்ளாஸ்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு போய் டீ வாங்கி குடிச்சிக்கிறது நம்ம உடம்புக்கு மேலும் ஆரோக்கியம். இதை விழிப்புணர்வு செய்ய வேண்டியதான் நாங்கள் இந்த
அது வந்து டீ கடையில் கேரி பேக் கொடுக்க வேணாங்கிறதுக்கோசரம் நாங்கள் தாசில்தார்கிட்ட வலியுறுத்தியிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் டீ கடையில் வந்து carry bag one use tumbler கொடுக்க வேணாம்னு சொல்லி அறிவுரைப்படுத்தும்படி நாங்கள் தாசில்தார்கிட்ட வலியுறுத்தி இந்த பேரணி நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி.